ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து எதுக்காக இந்த vlog பார்த்தீங்கன்னா, இப்போ தான் பார்த்தேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயில்வான்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து மீடியாவில் பெண்களை பற்றி தப்பு தப்பாக வந்து பேசுவார். எல்லாம் லேடிஸ் ஆக்டர்ஸ்லாம், கேர்ள்ஸுங்கெல்லாம், அதாவது லேடிஸ் ஆக்டர் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறது, அதாவது தப்பாக இவங்க தப்பானவங்க, இவங்க இவங்க கிட்ட போனாங்க, அவங்க அவங்க கிட்ட போனாங்க, இவங்களோட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, இவங்களோட நிர்வாணமான இது எங்கிட்ட இருக்குது, அந்த மாதிரியான. ஸோ அவரை பற்றி பார்த்தீங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அவர் போடுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நாலு பேர் அவர் திட்டுற மாதிரியான மாதிரி தான் வீடியோவே போடுவார். ஸோ அதெல்லாம் போய் நம்ம எதுக்கு பார்த்துக்கிட்டு அப்படின்னு நான் போயிடுவேன். என்னை வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது எப்படி போகுது உங்களுக்கு, என்ன மாதிரியான அது கேஸ் கொடுத்தீங்களா, அது எப்படி போகுது, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து என்ன அதை பற்றி கேட்கறதுக்கு நீங்கள் எப்படி குழந்தைங்கள வச்சு சமாளிச்சுட்டு எப்படி போகிறீங்க அந்த மாதிரி வந்து கேட்டாங்க. அதனால தான் நான் வந்து சரி ஓகே இதில் என்ன இருக்குது சொல்லலாம், வந்து கொடுங்க, எங்கள் சேனலுக்கெல்லாம் வந்து கொடுக்க மா அந் அப்படி கூட இல்லை, நீங்கள் வந்து பெரிய சேனலுக்கு தான் கொடுப்பீங்க, எங்களை மாதிரி வளர்ந்து வர சேனலுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படிலாம் சொன்னதுனால ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து நான் என்ன பேசுறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது, அதனால வந்து தற்போதைக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் திரும்பியும் கேட்டாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனேன். எதுவுமே நான் பேசல. சரி போயிட்டு சில அவனோட ஐடி கார்ட்ஸ்லாம் வேறு இருந்துச்சு. கலை இங்கே வா. ஸோ ஐடி கார்ட்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு நான் கீழே. என்ன நான் என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி ஐ அவனுக்கு அவனோட க அவனுக்கு வந்து அவன் அவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக, சரியா கம்ப்ளைண்ட் இல்லை, கம்ப்ளைண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டேன் நான். அப்போ என்ன சொல்லியிருந்தான்னா, இந்த மாதிரி என்னோட ப்ரூஃப், என்னோட சர்டிஃபிகேட்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து இவங்க கிட்ட தான் இருக்குது, அதை வந்து வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ இனிமேல் நான் வந்து கொடுக்க மாட்டேன், இப்படி வா இப்படி இருந்தாக்கா வீடியோ வந்து இனிமேல் வந்து நான் கொடுக்க மாட்டேன். கலை வந்து இதை சொல்கிறான் ஸ்டேஷனில் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ அந்த டாபிக் வேண்டாம். கேஸ் கொடுக்க இது அவன் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டிருந்தான், ஃபைல்ஸ் இதெல்லாம் கேட்கறதுனால என்ன பண்ணேன், அவனோட திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கார்டெலாம் வந்து இருந்துச்சு. என்ன கார்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹியூமன் ரைட்ஸு, அப்புறம் அவன் வந்து ஐநால வேலை செஞ்சு அந்த மாதிரிலாம் ஃபேக்காக ஃபேக்காக வந்து நம்மளே வந்து அடிச்சு வச்சுப்போம்ல, அந்த மாதிரி ஃபேக்கான கார்டுங்கெலாம் வந்து அடிச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதை நான் என்ன பண்ணேன், எனக்கு இன்னும் இவ்வளோ கார்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அட்வொகேட் அவங்க அவங்கள வந்து அவங்கக்கிட்ட இந்த மாதிரி நான் கேஸ் கொடுத்தா எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னு சரியாகவே விசாரிக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் வந்து இதை எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் அவங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் நான் வந்து இந்த மாதிரி இந்த கார்டெலாம் வந்து என்ன இது எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட போய் கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் இதெல்லாம் என்ன கார்டுனே தெரியலப்பா, இதெல்லாம் ஃபேக்க ஃபேக்கான ஒரு கார்டு, இதெல்லாம் இது இல்லாமல் வச்சுருந்தாங்க அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து எனக்கு பெருசாக நான் என்ன நினச்சேன், ரொம்ப ஓகே இதெல்லாம் வந்து தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம் அந்த மீடியாவில் அப்படின்னு சொல்லி அதில் கார்டெலாம் எடுத்துன்னு போயிருந்தேன். அங்கே போனால் சரி நான் நினச்சா சாதாரணமாக ஆங்கர் யாராவது வந்து இன்டர்வியூ வந்து எப்பவும் போல் வந்து எடுப்பாங்க அப்படின்னு. அங்கே போய் பார்த்தா எனக்கே எதுவுமே சொல்லலை என்கிட்ட. இப்போ கதவு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே தலைவர் உட்காந்துட்டு இருக்கிறாரு, நல்லா கிளாஸ்லாம் போட்டுட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. சரி என்ன பண்ண போனேன். பார்த்தோன்னே வந்து தெரிஞ்சிச்சு எனக்கு உள்ளே போனதும் ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு தயவு செஞ்சு சொல்கிறேன், இவர் மட்டும் வேண்டாம், நான் கொடுக்க மாட்டேன், வேற யாருன்னா ஆங்கர் கூப்பிடுங்க, நான் வந்து கொடுக்குறேன், இவர் வேண்டாம் அப்படின்னு. எப்படி சொல்றதுன்னா, நீங்கள் வேற யாருன்னா வச்சு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன், ஆனால் இவர்கிட்ட முடியாது, இவர் ஏதாவது ராங்காக பேசுவார், நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம எது ஏதாவது ஒன்று டென்ஷன் ஆகி பேசுவோம், இல்லைன்னா அங்கேருந்து எந்திரிச்சு நான் வந்துடுறேன், என்னால் கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்துடுறேன், இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத கேள்வி. நம்ம வந்து நம்மளோட சோகத்தை ஷேர் பண்ணவோ இல்லை நம் ஏதாவது வந்து நம்மளால என்ன முடியுமோ மக்களுக்கு ஏதாவது சொல்லி என்னோட என்னோட கஷ்டம் ப்ளஸ் வந்து யாரும் போய் ஏமாறாதீங்க அவங்கக்கிட்ட, அந்த ஒரு இது அந்த ஒரு நோக்கத்தினால போயிட்டு நான் கொடுக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போய் இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட நம்ம மாட்டிக்கணும், தேவையில்லாத நம்ம வாயில இருந்து என்ன வார்த்தை வந்து அது ஒரு ஒரு விஷயம் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் நான் அவாய்ட் பண்ணேன். இதே சாதாரணமான ஒரு ஆங்கர் இருந்தால் நான் போய் கொடுக்க போறேன், என்னமோ ஒரு என்னமோ சொல்லியிருக்கிறாரு மீடியால, அவர் என்னமோ போலீஸா, நான் என்னமோ குற்றவாளியா, எங்க இந்த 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 விஷயம் இது ஒரு சின்ன எப்படி சொல்றது, என் குடும்ப பிரச்சனைன்ட்டாங்க, அதுக்கு போய் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணணும் ஸ்டேஷன்ல நின்றுட்டு. ம் அப்படி வந்து நான் ஏன் போலீஸை பார்த்து நான் வந்து பயப்பட போறேன், நான் வந்து ஓட போறேன், அவரு என்னமோ போலீஸா, ஐயோ கடவுளே, அந்த வார்த்தையில கேட்கும்போது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் அதாவது நமக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதுல இவர் வேற. உங்களுக்கு ஆஹ் இந்த வயசான காலத்துல ஃபெமிலியர் வேணும், நீ ஏதாவது நம்ம பண்ணணும், ஏதாவது யாரையாவது ரொம்ப இழுத்துன்னு இருக்கணும்னா வேற யார்கிட்டனா போங்க, நானே நொந்து போயிருக்கிறேன், எதுக்கு என் உயிரை எடுக்கிறீங்கன்னு தான் நான் கேட்கறேன்.
இங்க வந்து உட்காருவா. எதுக்கு என் உயிரை எடுக்கிறீங்க? நான் என்னங்க பண்றேன்? நான் பாட்டுன்னு சிவனேன்னு என் சோகத்தை சொல்லி நான் கஷ்டப்பட்டு நான் நம்ம மூணு பிள்ளைங்களாயிடுச்சு, என்ன பண்ண போறேன், இது பண்ண போறேன், இப்படி பண்ணிட்டானே அந்த சோகத்துல நம்ம போனா இவங்க இவங்களோட வளர்ச்சியை பாக்குறாங்க. நம்ம நம்ம சோகத்தை சொல்ல போனா இவங்க நம்மளை வச்சு கேம் ஆட பாக்குறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து அவாய்ட் பண்ண விஷயமே பார்த்தீங்கன்னா, எவ்வளோ மரியாதை கொடுத்தாரு, நான் வேணான்ட்டு வந்துட்டேன், நான் அவரை பார்க்கவே மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, அங்கே இருந்த ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து இல்லைங்க நீங்கள் வந்து இப்படி போயிட்டீங்கன்னா அவர் திரும்பி வந்து எங்களுக்கு வந்து வீடியோவே கொடுக்க மாட்டாரு, எங்களுக்கு தான் நஷ்டம், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு அவர்கிட்ட ஒரு மரியாதை நிமித்தமாக பேசிட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அவர்கிட்ட அவ்வளோ பணிவாக பேசினேன். நான் அந்த இடத்துல எப்படின்னா, ஐ ஐயான்ற வார்த்தையை வந்து நான் அதிகமாக யார்கிட்டையும் யூஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப வயசுல மூத்தவங்க அப்படின்னா நான் ஐயான்னு கூப்பிடுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஐயான்னு சொல்கிற உங்க அளவுக்கு தகுதி இல்லை எனக்கு அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறேன். பட் இருந்தாலும் அவர் வந்து உக்காருமா, நீ உக்காருமா, நான் எதுவுமே கேட்க மாட்டேம்மா, ஒரே ஒரு கேள்வி கேட்டு நான் போயிடுறேம்மா, எதுக்கு கெஞ்சுற, எதுக்கு அந்த அளவுக்கு எதுக்கு இறங்கி போற, வேறன்னா வேற என்னென்னமோ நாட்டுல எவ்வளவு நடக்குது அதெல்லாம் போய் பேச வேண்டியதானே, எதுக்கு நான் வந்து என்ன மாதிரி, அதாவது நாங்கள் வந்து ரொம்ப வருஷமா நான் பதினெட்டு பத்தொம்போது வயசுல இருந்து நான் மீடியால இருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர்லாம் எனக்கு அவசியமே கிடையாது. நான்லாம் எல்லாம் பார்த்துட்டு ஆடி அடங்கி போய் உக்காந்துட்டு இருக்கிறேன். நான்லாம் ஒரு கல்யாணம் பண்ணி மூணு பிள்ளைங்களை விட்டு அடங்கி உக்காந்துட்டு இருக்கிறேன். அதாவது டிக்டாக்ல எப்படி ஆடிக்கிட்டு இருந்தேன்னு டிக்டாக் பண்ற பண்ணவங்களுக்கும் தெரியும், டிக்டாக் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் என்னை பத்தி தெரியும். அந்த அளவுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா ஒரு one million subscriber one million followers கிட்ட நான் வச்சிருந்தேன். ஸோ அதனால வந்து சம் வீடியோஸ்லாம் வைரல் ஆயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பயங்கர ஜாலியாக எப்பவுமே ஜாலியாகவே இருப்பேன், சிரிச்சுட்டே இருப்பேன், ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். எனக்கு பிடிச்ச மாதிரிலாம் வீடியோ போடணும், நம்ம யார் கண்ட்ரோல் பண்ணுவா அப்போலாம். ஸோ அப்படியெல்லாம் ஆடிட்டு தான் நம்ம வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். நம்மளால நம்ம என்ன சோஷியல் மீடியாலேருந்து முழுசாக வர முடியலனாலும் ஏதோ ஓரளவுக்கு பண்ணிட்டு ஏதோ அப்படி போயிட்டு எனக்கு எதுக்கு ஃபேமிலியா? சரி ஓகே, நான் வந்து இது வந்து ஒரு வேற மாதிரி கண்டென்ட் கொண்டு போய் இது எனக்கும் பயில்வானுக்கும் சண்டை ஆகிற மாதிரி கூட நான் பண்ணியிருக்கலாம். எனக்கு தேவையில்லை, எனக்கு எதுக்கு அந்த மானங்கட்ட பொழப்பு? அவர் பாருங்க, நான் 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 கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இது நான் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் நான் உள்ள வர்றது, நான் என்ன பேசுறேன், எதுக்கு இந்த ஒரு கேவலமான பொழப்புன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ம் எதுக்கு இந்த மாதிரி ஒரு இது உங்களுக்கு? முன்னாடி வேற வேற வேலையே இல்லையா உலகத்துல? இதை பத்தி பேச வேற எதுவுமே கிடையாதா? நான் கேக்குறேன். ஆஹ் என்னென்னலாம் நடக்குது, எப்படி சொல்றது, எவ்வளவு விஷயங்கள் நடக்குது, நான் என்னன்னு நான் சொல்ல முடியும்? ஆஹ் எவ்வளவு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ்ல எவ்வளவு விஷயம் போடுறாங்க தெரியுமா? ஆனா ஆஹ் எப்படி சொல்றதுன்னா, ஒரு விவசாயி வந்து ஒரு ஒரு ஏக்கர் கணக்குல பயிர்களை வந்து நஷ்டமாய நஷ்டமாயிடுது. மழை பெஞ்சோ இல்லை தண்ணி இல்லாமையோ சம்திங் அந்த மாதிரிலாம் ஆகுது. அது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் நியூஸ்ல வந்து அந்த விஷயத்த போட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் வ- வயிறு எரியுது பார்க்கும்போதே. அதெல்லாம் விளக்கமா பேசலாம். இவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆ, எவ்வளோ நியூஸ் இருக்கு. அதெல்லாம் ஒரு ஒரு செகண்ட் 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 அப்படின்னு போயிடுறாங்க. அவன் வயித்தெரிச்சல், அவன் வந்து படுற கஷ்டத்தெல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் நியூஸா போட்டு போயிடுறாங்க. அதை பத்தியெல்லாம் வெ- வெ- விளக்கமா பேசுங்க. இதுக்குடா நான் அந்த நடா கச்சேன் உனக்கு சிரிப்பா வருது. பயில்வான் தாத்தா, நான் என்ன சொல்றேன்னா வேண்டாம் தாத்தா, சரிங்களா? நான் பிரச்சனை பண்ணல தாத்தா, நீ பாட்டிக்குன்னு போ வழியில, எதுக்கு என்கிட்ட மாட்டின்னு சாவுற? நான் சொல்றேன் வேண்டாம் வேண்டாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அங்கேயே வந்து எனக்கு கொஞ்சம் டென்ஷனா தான் ஆச்சு. வேண்டான்னு சொல்றேன் அப்படின்னு ஒரு மாதிரி அந்த இடத்துல அழுத்தமா சொன்னதுக்கு அப்புறம் அப்பயே நான் அப்படி இப்படின்னு நீங்க பேசின்னு தான் இருந்தீங்க. அதுக்கப்புறம் நான் கண்டுக்கவே இல்லை நீங்க பேசுறத. உங்களுக்குன்னு ஒரு மரியாதையை வந்து வளர்த்துக்கணுங்க. யாருக்கிட்டயும் போய் அசிங்க அசிங்கப்பட்டுதான் ஃபெமிலியர் தேடணுமா நீங்கெல்லாம்? புரியல. ஸோ இதை வந்து வளர்க்க விரும்பலை நான். இந்த வீடியோ பார்த்துட்டு திரும்ப ஒரு வீடியோ வந்து தயவு செஞ்சு போடாதீங்க. அப்புறம் அதுக்கு ஒரு விளக்கம் என்னால் கொடுத்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் வந்து பயில்வான் தாத்தா வந்து என்னை வந்து மூணு கொஸ்டின் அந்த இடத்துல கேட்டீங்க. எனக்கு செம்மையாக டென்ஷன் ஆச்சு. எனக்குன்னு இல்லை, அந்த இடத்துல எந்த பொண்ணு இருந்தாலும் டென்ஷன் ஆகும். ஸோ நான் அதுவும் வந்து பொருட்படுத்தலை. சரி போயிட்டு போ, உங்கள் குணம் உங்கள் கேரக்டர் இதுதான் தெரிஞ்சு போச்சு, நான் எதுக்கு சும்மா வாயை குத்துன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் பொறுமையாக போனேன். அவர் என்னென்ன வார்த்தை தெரியுமா விட்டுருந்தாங்க, நீங்கள் அந்த வீடியோலேயே இருக்குது பாருங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்த, காசு வாங்கிட்டு போக வந்தியா ஒன்று. ரெண்டாவது அப்போ ஆஹ், என்னது உன்னை யா- யாரை பார்க்க வந்த, அப்போ இங்கே சான்ஸ் கேட்க வந்தியா ரெண்டு. மூணாவது வந்து நெட்ல போட்டா வந்துடும் நீ யாருன்னு அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப அந்த இடத்துல டென்ஷன் ஆச்சு. நானே பல வழியில இருக்கிறேன். இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு உண்மையாவே அந்த இடத்துல ரொம்ப அது வே- வேற இடமா இருந்தா சத்தியமா வேற மாதிரி ஆயிருக்கும். அது கலாட்டாவே பண்ணியிருப்பேன். வேண்டாம் எதுக்கு பேசிட்டு பாவம் நம்ம எதனா வார்த்தை விட்டு அவர் எதனா போட்டு நான் அங்கேயே போயிட்டாருன்னா பாவம் நெஞ்சு வலியில எதுக்கு அந்த சாபம் நமக்கு? இது வேண்டாம், என்ன காயப்படுத்திட்டு போறீங்களா போங்க, காயப்படுத்திட்டு போங்க, அதனால ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து அவர் அப்பவே விட்டாங்க. சரி நான் வந்து என்ன நினச்சேன், இது வந்து கேமரா எதுவுமே ஷூட் ஆகலை, ஜஸ்ட்டு பர்சனலாக பேசுவேன், ஆஃப் பண்ணிட்டீங்களான்னு கேட்டு தான் நான் பேசினேன். பட் அங்கே ஆன்லேயே இருந்திருக்கு. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வந்து எந்த அளவுக்கு பணிவாக போக முடியுமோ அந்த அளவுக்கு நான் பணிவாக போனேன். அந்த இடத்துல யாரையும் எதிர்த்து பேசி யாரையும் கோவமா பேசி சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன சொல்றீங்க, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அன்பை கொடுப்போம், இல்லைன்னா மரியாதை கொடுப்போம். எதுக்கு கத்திக்கிட்டு? ஆனா என் கோவத்தை சீண்டாங்கன்னா அது வேற.
பட் நான் கோவப்படுற நிலைமையில இல்லை. நான் ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதை சொல்றேன், நான் என்ன பேசுறேன்னு கூட எனக்கே தெரியல, அந்த அளவுக்கான ஒரு நிலைமையில இருக்கிறேன். ஸோ என்ன வந்து கமெண்ட்ஸ், எவ்வளோ கமெண்ட்ஸ் என்னை காயப்படுத்துது. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட்ஸை பற்றி நான் பேசுகிறேன். ஸோ பயில்வான் தாத்தா, தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு திரும்ப அந்த வீடியோ போடாதீங்க. கையெடுத்து கும்பிட்றேன். உங்கள் சண்டைக்கு நான் வர விரும்பலை, புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எவ்வளோ எவ்வளோ வேலைகள் இருக்குது. என் குழந்தைங்கள பார்த்துக்கவே எனக்கு பெரிய விஷயம். என் புருஷன் இப்படி பண்ணிட்டு போனது எனக்கு பெரிய கஷ்டம். இதில் வந்து உங்ககிட்ட சண்டை போட எனக்கு டைம் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு என்கிட்ட சண்டை போடாதீங்க, இதை பற்றி பேசி வளர்க்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். வேற யாருன்னா ஒரு வேற யாருன்னா உங்ககிட்ட மாட்டினாங்கன்னா அவங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணி அவங்ககிட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கோங்க, என்கிட்ட வராதீங்க. இது வாழ்ந்துட்டீங்க, நல்லா அனுபவிச்சு நல்லா வாழ்ந்துட்டீங்க. போகும்போது சந்தோஷமா போகணும். யாரோட சா பெண்களோட சாபத்துலையும் யார் சாபத்துலையும் விழாதீங்க. நல்ல மாதிரி ஆசீர்வாதத்தோட போய் சேருங்க. ஸோ இருக்கிற அந்த கொஞ்ச நாள்ல நல்ல மாதிரி வாழுங்க, சந்தோஷமா வாழுங்க, யாருக்கும் கஷ்டம் கொடுக்காதீங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க தாத்தா, பயில்வான் தாத்தா. இப்போ பயில்வான் மாதிரி இல்லை, நீங்கள் எல்லாமே வந்து இதாயிடுச்சு. ஸோ கிழட்டு தாத்தா பாய். அவ்வளோதான் மக்களே, இதை நான் சொல்ல விரும்பினேன். பட் அவருக்கு பெண்களுக்கு மரியாதை கொடுக்காத யார்கிட்டயும் வந்து என்னால் வந்து பேச முடியாது, இது பண்ண முடியாது. அதனால தான் வந்து நான் வந்து அவர்கிட்ட பேசவே இல்லை. அவர் பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. போது அவர் வந்து பா வாழ்க்கையில் இந்த மாதிரி ஆளுங்களாம் பார்க்கவே கூடாதுன்னு நினச்சேன் நான். ஸோ அதனால தான் வந்து அவரை வந்து நான் மதிக்க கூட இல்லை. மீறி அந்த ஆட்கள்லாம் வந்து கேட்டதுனால தான் ஏதோ அவங்களோட தொழில் வந்து நம்மளால பாதிச்சிட போதே, இவர் வந்து வரலன்னா நம்ம இந்த பொண்ணு வந்து அன்னைக்கு இப்படி பேசாம போனதுனால தான் அவர் வரல நம்மளது. அந்த மாதிரி யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் வந்து பேசினேன். பட் பேசுனதுக்கு நல்லா வாங்கி கட்டிக்கினேன். மரியாதை கொடுத்தும் வந்து நீங்க வந்து கொடுக்கல. நீங்க என்ன பேசுறதுனால எனக்கு ஒன்றும் இல்லை. நீங்க வந்து என்ன என்னன்னாலும் திட்டலாம். திரும்பி நான் கேள்வி கேட்டுன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு அசிங்கம், சரிங்களா? உங்க வயசுக்கு வந்து அசிங்கம். ஒரு சின்ன பொண்ணு, ஒரு இருபத்தி நாலு வயசு பொண்ணு வந்து அசிங்கமா ஒரு வார்த்தை சொன்னா எப்படி இருக்கும் சொல்லுங்க? வேண்டாம். அது மாதிரி எதுக்கு அசிங்கப்படுறீங்க? உங்க இது உங்க தகுதியை, உங்களுடைய வயசுக்கான பேச்சையை வந்து நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இவ்வளோ நேரம் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். யாரையும் வந்து யாரையும் வந்து கஷ்டப்படுத்தி வந்து கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. கமெண்ட்ஸை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோலேயும் வந்து இவ அப்படி இவ இப்படி நீ பேசுனால ஒன்றும் இல்லை, நாளைக்கு உனக்கும் அதே சூழ்நிலை தான் வரப்போகுது. அதனால வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, அவ்வளோதான். ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் தொடர்ந்து எல்லா வீடியோலையும் அதே கமெண்ட்ஸ் தான்.
ஸோ இந்த கம என்னை பிடிச்சா மட்டும், என்னை பிடிச்சவங்க மட்டும் என் வீடியோ பார்த்தா போதும், வேறு யாரும் பார்க்க வேண்டாம். பத்து பேர் என் வீடியோ பார்த்தா போதும். ஏன்னா என்னை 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 ரொம்ப பிடிச்சவங்களும் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் வீடியோ. எங்களை வந்து அப்போலேருந்தே வாட்ச் பண்ணவங்க வந்து இப்பயும் எங்களுக்கு என்ன நடக்குதுன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும், இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். என்னை பிடிச்சவங்களுக்காக, நான் எப்படி இருக்கேன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான். இந்த என்னை என்னை வந்து ஹேட் பண்ணுறவங்க, என்னை பிடிக்காதவங்க தயவு செஞ்சு பார்க்க வேணாம். என் வீடியோ வந்தாவே ஸ்க்ரோல் பண்ணிட்டு நீங்கள் வேறு என்ன பாருங்கள், நல்ல நல்ல விஷயங்களை பாருங்கள். இந்த மாதிரி எதெல்லாம் பார்க்காதீங்க, சரிங்களா? அவ்வளோ, இதுக்கு மேலே எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க. Bye bye. So love you மக்களே. தொடர்ந்து வந்து ஆறுதல் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் மக்களே, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பேசியிருக்கேன். அவ்வளோதான். பை பை மக்களே. பை சொல்லு, பை சொல்லு, பாய். ஆ முத்தா, பாய்.